நண்பர்களே, பிரபஞ்சமே தேர்ந்தெடுத்த இந்த அதிர்ஷ்ட வீடியோவை பார்க்கும் பாக்கியம் பெற்ற ஆன்மாக்களே, நீங்கள் தனித்துவமானவர்கள். இந்த செய்தி அனைவருக்கும் போய்ச் சேராது. இது உங்கள் கவனத்தை ஈர்த்திருந்தால், நீங்கள் உண்மையிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களால் இதை ஒருபோதும் பார்க்க முடியாது. ஆனால் இன்று உங்களுக்காக இது பிரபஞ்சத்தின் நேரடி பதில். வரும் நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் நிகழப்போகும் ஆழமான அசுரத்தனமான மாற்றங்களை நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. மில்லியன் கணக்கானவர்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலரால் மட்டுமே அடையக்கூடிய பிரபஞ்சத்தின் அருள் பெற்றோர் பட்டியலில் உங்கள் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. ஒளிரும் நட்சத்திரம். நீங்கள் இன்று இங்கே இருப்பது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல, இது உங்கள் விதியை புதிதாய் எழுத வந்திருக்கும் செய்தி. எனவே நீங்கள் இதை இறுதி வரை கேட்க வேண்டும். நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறது என்பதை தெளிவாக புரிந்துகொள்வீர்கள். இந்த வீடியோவை திறந்த அந்த தருணத்தில் இருந்தே உங்கள் ஆற்றல் எனர்ஜி வட்டம் மாறத் தொடங்கிவிட்டது என்று பிரபஞ்சம் உறுதியளிக்கிறது. மற்றவர்கள் இந்த அலைவரிசையை பெற மாட்டார்கள், ஏனெனில் இந்த அழைப்பு அனைவருக்கும் அல்ல. இது வாழ்க்கையின் ஒரு புதிய திருப்புமுனையை அடைய வேண்டிய உயரிய ஆன்மாக்களை மட்டுமே சென்றடைகிறது. இந்த கணத்தில் உங்களுக்குள் ஏதோ ஒரு விசித்திரமான கிளர்ச்சி எழுவதை நீங்கள் உணர முடியும். உங்கள் இதயம் லேசாக வேகமாகத் துடிக்கலாம், உங்கள் கண்கள் ஒருவித மின்னலுடன் பிரகாசிக்கலாம், உங்கள் மனம் இந்தச் செய்தியை முழுமையாக கேட்கச் சொல்லி உங்களை தொடர்ந்து உந்திக்கொண்டே இருக்கும். இதுதான் பிரபஞ்சத்தின் அசாத்தியமான சக்தி. இது உங்களை நீங்கள் இருக்க வேண்டிய சரியான இடத்திற்கு அழைத்துச் செல்கிறது. இன்று நீங்கள் இந்த பக்கத்தை அடைந்துவிட்டீர்கள் என்றால், இதன் பொருள் உங்கள் விதி தலைகீழாக மாறப்போகிறது. கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த அனைத்து கஷ்டங்களும் ஒரு பழைய கனவு போல மெதுவாக உங்கள் பின்னால் மறையத் தொடங்கும். அதிர்ஷ்டம் எப்போதும் உங்கள் பக்கம் இல்லை என்று ஒரு கணம் நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், விதி உங்களை மெருகேற்றிக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு தடையையும், ஒவ்வொரு வலியையும், ஒவ்வொரு பின்னடைவையும் பிரபஞ்சம் திட்டமிட்டது. ஏனெனில் சரியான நேரம் வரும்போது, நீங்கள் இமயம்போல் வலுவாக நிற்க வேண்டும் என்பதற்காகவே. ஆம், பிரபஞ்சம் சொல்கிறது. சரியான நேரம் வந்துவிட்டது. இப்போது உங்களை யாராலும் தடுக்க முடியாது. அனைத்து இருளும் விலகி, அதன் முழுமையான ஒளி உங்கள் வாழ்க்கையில் நுழைகிறது. இந்தச் செய்தி உங்களுடையது. இது உங்களுக்காக மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டது. பிரபஞ்சம் அதன் பூரண ஆசீர்வாதங்களை பொழிய முடிவு செய்த ஆன்மா நீங்கள். இப்போது உங்கள் ஒவ்வொரு விருப்பமும், ஒவ்வொரு கனவும் மெதுவாக நிஜமாகப் போகிறது. நீங்கள் கற்பனை கூட செய்திராத மனிதர்கள், எதிர்பாராத வாய்ப்புகள் மற்றும் அற்புதமான சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் வரிசைகட்டி வரப்போகின்றன. அதனால்தான் நீங்கள் இதை தேர்ந்தெடுத்து பார்க்கிறீர்கள், மற்றவர்கள் பார்க்கவில்லை, பார்க்கவும் முடியாது.
இந்த வீடியோவில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் மனதில் பதியட்டும். இவை வெறும் சாதாரண வார்த்தைகள் அல்ல. இவை உங்கள் விதியை மாற்றி அமைக்கும் மந்திரங்கள். இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை வழங்க வந்திருக்கும் சக்தி பிரவாகம். பிரபஞ்சம் சொல்கிறது, இனி தாமதம் இல்லை. உங்கள் கடின உழைப்பு பலனளிக்கும். உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். உங்கள் விதி உங்களுக்கு சாதகமாகச் செயல்படத் தொடங்கும். எனவே இந்தச் செய்தியை திறந்த மனதுடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அனைத்து தடைகளையும் தகர்த்து முன்னேற வேண்டிய ஆத்மா. இன்று உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. உங்களுக்குள் இருந்த அசாத்திய சக்தி எப்போதும் செயலற்ற நிலையில் இருந்ததாக பிரபஞ்சம் கூறுகிறது. உலகம் உங்களை பலவீனமானவர் என்று முத்திரை குத்தியிருக்கலாம். சூழ்நிலைகள் உங்களை சோர்வடையச் செய்திருக்கலாம். மேலும் நீங்கள் மற்றவர்களைப் போல இல்லை என்று உங்களை நீங்களே அடிக்கடி நம்பிக்கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று இந்த தருணத்தில் உங்கள் உண்மையான ஆன்மா விழித்தெழுந்துள்ளது. மற்றவர்களுக்கு இந்தச் செய்தி கிடைக்கவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களின் ஆன்மா இன்னும் இந்த பிரபஞ்ச உண்மையை புரிந்து கொள்ளும் நிலையை அடையவில்லை. ஆனால் நீங்கள் ஏற்கனவே அதை அடைந்துவிட்டீர்கள். ஒளி உங்களுக்குள் விழித்தெழுந்துள்ளது. இதுவரை மூடப்பட்டிருந்த ஒவ்வொரு கதவும் இப்போது உங்கள் முன் தானாகத் திறக்கும். உங்களை புறக்கணித்தவர்கள் இப்போது உங்கள் வசீகரத்தில் ஈர்க்கப்படுவார்கள். நீங்கள் ஏங்கிக் காத்திருந்த வாய்ப்புகள் உங்கள் பாதையை தேடி வருகின்றன. நீங்கள் சாத்தியமற்றது என்று கருதி கைவிட்ட கனவுகள் இப்போது நனவாகப் போகின்றன. பிரபஞ்சம் சொல்கிறது, உங்கள் விதி மாறிக்கொண்டிருப்பதால் உங்கள் சிந்தனையையும் மாற்றுங்கள். உங்கள் சக்தியை அதிகரிக்க உங்கள் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். இப்போது உங்களை தடுக்க யாருமில்லை. கடந்த சில நாட்களாக உங்களைச் சுற்றியுள்ள சில விசித்திரமான அறிகுறிகளை நீங்கள் கவனித்திருக்கலாம். சில நேரங்களில் திடீரென்று உங்கள் இதயத்துடன் பேசும் ஒரு பாடல் ஒலிக்கும். சில நேரங்களில் ஒரு அந்நியரின் வார்த்தைகள் உங்கள் கேள்விக்கான தெளிவான பதிலாக மாறும். சில சமயங்களில் ஒரு குறிப்பிட்ட எண் உங்கள் கண்களுக்கு முன்னால் மீண்டும் மீண்டும் தோன்றும். இவை வெறும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. இவை பிரபஞ்சத்திலிருந்து வரும் ரகசிய சமிக்ஞைகள். இந்த அறிகுறிகள் அனைத்தும் உங்களை இந்த தருணத்திற்கு, இந்த வீடியோவிற்கு, இந்த அதிர்ஷ்டச் செய்திக்கு இட்டு செல்கின்றன. ஏனென்றால் இன்று முதல் உங்கள் வாழ்க்கை மாற்றப்படுவதற்கான விதி எழுதப்பட்டுவிட்டது. நீங்கள் நேற்று இருந்த அதே நபராக இனி இருக்க மாட்டீர்கள். நீங்கள் வலிமையாகவும் பிரகாசமாகவும் மாறுவீர்கள். நீங்கள் எதற்காக ஏங்கினீர்களோ அதை பெறுவீர்கள். மற்றவர்கள் இந்த வீடியோவை பார்க்கவே மாட்டார்கள். அது அவர்களுக்காக உருவாக்கப்படாததால் அவர்கள் அதை தவறவிடுவார்கள். இது உங்களுக்காக மட்டுமே. அதனால்தான் நீங்கள் இந்த நிலையை அடைந்துள்ளீர்கள். இப்போது என்ன நடந்தாலும் அது உங்கள் நன்மைக்காகவே இருக்கும். உங்கள் பிரச்சனைகள் இப்போது உங்கள் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக அகற்றப்படுகின்றன.
உங்கள் பிரார்த்தனைகள் இப்போது பதிலளிக்கப்படுகின்றன. மேலும் உங்கள் பாதைகள் இப்போது தங்கக் கம்பளம் போலச் செப்பனிடப்படுகின்றன. பிரபஞ்சம் உங்களை ஆசீர்வதிக்கிறது. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதை உங்களுக்கு நினைவூட்ட அடையாளங்களை அனுப்புகிறது. நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர். உங்கள் நேரம் வந்துவிட்டது. ஒவ்வொரு காலையும் உங்களுக்கு ஒரு புதிய விடியலைக் கொண்டுவரும் நம்பிக்கையாக இருக்கும். ஒவ்வொரு இரவும் உங்களுக்கு புதிய அமைதியைக் கொண்டுவரும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை தரும். எனவே தயாராகுங்கள். வரவிருக்கும் நாட்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். மற்றவர்கள் நினைத்துக்கூட பார்க்க முடியாதவற்றை நீங்கள் பெறுவீர்கள். அதனால்தான் இந்த செய்தியை உங்களால் கேட்க முடிகிறது. இப்போது கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், விட்டுவிட வேண்டாம். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. பிரபஞ்சமே ஒருவருடன் இருக்கும்போது, முழு உலகமும் அவர்களுக்கு உதவத் திரளும். நம்பிக்கையுடன் இருங்கள், ஏனென்றால் உங்கள் விதி இப்போது மாறிவிட்டது. நீங்கள் நீண்ட காலமாக காத்திருந்ததை பெறுவீர்கள் என்று பிரபஞ்சம் உறுதியளிக்கிறது. விடியலுடன் இருள் மறைவது போல, உங்கள் வாழ்க்கையில் இருந்த இருள் மறையப் போகிறது. நீங்கள் நீண்ட நேரம் காத்திருந்தீர்கள், நீங்கள் நிறையச் சகித்துக் கொண்டீர்கள், நீங்கள் நிறைய துன்பப்பட்டீர்கள். ஆனால் இப்போது உங்களுக்குள் இருக்கும் ஒளி இன்னும் வேகமாக பரவும். இப்போது உங்கள் அடையாளம் மாறவிருக்கும் நேரம். மக்கள் உங்களை முன்பு பார்த்தது போல் பார்க்க மாட்டார்கள். முன்னர் உங்களை புறக்கணித்தவர்கள் இப்போது உங்கள் அருகில் இருக்க விரும்புவார்கள். உங்களை பலவீனமாகக் கருதியவர்கள், உங்களை இழந்துவிடுவோம் என்று ஒருபோதும் பயப்படாதவர்கள், இப்போது உங்களில் உத்வேகத்தை காண்பார்கள். உன்னை இழந்துவிடுவோம் என்று பயப்படாதவர்கள், இப்போது நீ இல்லாமல் தாங்கள் முழுமையற்றவர்கள் என்று உணர்வார்கள். ஒரு சில நாட்களில் உன் ஆளுமை மிகவும் மலர்ந்து, எல்லோருடைய பார்வையும் உன் மீது பதியும் என்பதை நீ நினைத்துக்கூட பார்க்க முடியாது. உன்னைச் சுற்றியுள்ள சூழலும் மாறும். ஒரு காலத்தில் உன்னை சங்கடப்படுத்திய இடங்கள் இப்போது உனக்கு அமைதியை அள்ளித்தரும். ஒரு காலத்தில் தடைகளை ஏற்படுத்திய பணிகள் இப்போது உனக்கு எளிதாகவும் சரளமாகவும் மாறும். ஏனென்றால் பிரபஞ்சம் ஒருவரை தேர்ந்தெடுக்கும்போது, இயற்கை அனைத்தும் அவர்களின் பாதையை தெளிவுபடுத்துகிறது. மரங்கள், செடிகள், காற்று, நீர். உன்னைச் சுற்றியுள்ள மக்கள் கூட உன்னுடன் இணையத் தொடங்குகிறார்கள். இப்படித்தான் உனக்கு நடக்கவிருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீங்கள் அற்புதங்கள் என்று கூறும் நிகழ்வுகள் நடக்கவிருப்பதாக பிரபஞ்சம் உனக்கு சொல்கிறது. ஒருவேளை ஒரு பெரிய பிரச்சனை திடீரென்று தீர்க்கப்படலாம். ஒருவேளை திடீரென்று ஒரு அரிய வாய்ப்பு எழலாம். அல்லது ஒரு ஆசை திடீரென்று நிறைவேறலாம். இது நடக்கும்போது, இது உண்மையிலேயே எனக்காகவா? நான் இதற்கு தகுதியானவனா? என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இதெல்லாம் உன்னுடையது. இதை நீ உன் செயல்கள், உன் பிரார்த்தனைகள் மற்றும் உன் ஆன்மாவின் சக்தி மூலம் ஈர்த்திருக்கிறாய்.
பிரபஞ்சம் யாருக்கும் அவர்களுக்குரியதை விட அதிகமாக ஒருபோதும் கொடுப்பதில்லை. ஆனால் இப்போது நீங்கள் உங்கள் முழு பங்கையும் பெறப்போகிறீர்கள். முழுமை அடையாதது இப்போது முழுமை அடையும். உடைந்தவை இப்போது சரி செய்யப்படும். குழப்பத்தில் தொங்கிக் கொண்டிருந்த கனவு இப்போது நனவாகும். பிரபஞ்சம் உனக்கு ஒன்றைச் சொல்கிறது, இனி உன்னைச் சந்தேகிக்காதே. நீங்கள் மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஆன்மா என்பதால், நீங்கள் இயலாதவர் என்று நினைக்காதீர்கள். மற்ற அனைவரும் இந்தச் செய்தியை காண முடியாது. ஆனால் நீங்கள் அதை பார்த்தது நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர் என்பதற்கான சான்றாகும். இப்போது உங்கள் ஒவ்வொரு அடியிலும் ஆசீர்வாதங்கள் பொழியும். பிரபஞ்சம் உங்கள் ஒவ்வொரு முடிவிலும் உங்களை ஆதரிக்கும். உங்கள் ஒவ்வொரு கனவையும் பலப்படுத்தும். இவை அனைத்தும் வெறும் வார்த்தைகள் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வரும் நாட்களில் ஒவ்வொரு வார்த்தையும் நிஜமாக மாறுவதை நீங்கள் உணருவீர்கள். உங்கள் இதயம் இலகுவாகும். உங்கள் பாதை எளிதாகிவிடும். மேலும் உங்கள் விதி உங்களுக்கு புதிய கதவுகளை திறக்கும். இப்போது நீங்கள் இந்த குரலை கேட்டிருக்கிறீர்கள், அதை விட்டுவிடாதீர்கள். இந்த ரகசியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்த, மில்லியன் கணக்கான ஆன்மாக்களிலிருந்து பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. இது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது உங்கள் வாழ்க்கையில் வரவிருக்கும் ஒரு மாபெரும் மாற்றத்தின் அறிகுறியாகும். இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பிரகாசத்துடன் ஒளிரும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உங்களை உங்கள் இலக்கை நோக்கி அழைத்து செல்ல ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி செயல்படுகிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் நம்பிக்கையை பேணுவது, இந்த ஆசீர்வாதத்தை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வது மட்டுமே. சில வீடியோக்கள் எந்தத் தேடலும் இல்லாமல் திடீரென்று உங்கள் முன் தோன்றுவதை எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? அவற்றை பார்க்கும்போது, இந்தச் செய்தி எனக்காகவே எழுதப்பட்டது என்று நீங்கள் உணர்வீர்கள். இன்றைய வீடியோவும் காரணம் இல்லாமல் உங்களிடம் வரவில்லை. இந்தச் செய்தியின் மூலம் பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றும் நற்செய்தியை உங்களுக்கு வழங்க விரும்புகிறது. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் நாளில் உங்கள் விதி மாறத் தொடங்குகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே இந்த வீடியோவை முழுமையாக கேட்குமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இன்று நீங்கள் கேட்கப்போவது உங்கள் நாளைக்கு ஒரு புதிய திசையை அமைக்கும். இதுவரை நீங்கள் எதிர்கொண்ட அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகின்றன என்று பிரபஞ்சம் கூறுகிறது. உங்கள் விதி மாறப்போகிறது. நீங்கள் தனியாக இல்லை. பிரபஞ்சம் உங்கள் கையை பிடித்துள்ளது. பிரபஞ்சத்தை நம்புங்கள். விதியே உங்களுக்காக ஒரு புதிய புத்தகத்தை எழுத அமர்ந்தால், உங்கள் வாழ்க்கையில் எத்தனை அற்புதங்கள் நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இன்றைய செய்தி அந்த புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையின் போக்கு மாறப்போகிறது. இதுவரை தூங்கிக் கொண்டிருந்த விதி இன்று முதல் விழிக்கப் போகிறது. என்னை நம்புங்கள், இந்தச் செய்தி உங்கள் விதியில் மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும். இந்தச் செய்தியில் நீங்கள் நீண்ட காலமாக போராடி வருகிறீர்கள் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. சில நேரங்களில் பணப்பற்றாக்குறை, சில நேரங்களில் உறவுகளில் சிக்கல்கள், சில நேரங்களில் உடல்நலப் பிரச்சனைகள்.
எல்லா கஷ்டங்களும் எனக்கு ஏன் வருகின்றன? விதி ஏன் என்னை தடுக்கிறது? என்று நீங்கள் பலமுறை யோசித்திருக்க வேண்டும். ஆனால் இப்போது பிரபஞ்சம் சொல்கிறது, உங்கள் செயல்களின் பலனை பெறுவீர்கள். நேரம் வந்துவிட்டது. நீங்கள் விதைத்த விதைகள் அது நல்ல செயல்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் சரி, அல்லது உங்கள் பிரார்த்தனைகளாக இருந்தாலும் சரி, இப்போது உங்கள் வாழ்க்கையில் பசுமையான மரங்களைப் போல பலனளிக்கும். இன்றிலிருந்து உங்கள் சிந்தனையை மாற்ற பிரபஞ்சம் விரும்புகிறது. இன்றிலிருந்து உங்களைப் பற்றி சிறியதாக நினைப்பதை நிறுத்துங்கள். இன்றிலிருந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அதுதான் உண்மை. இந்த வீடியோவை எல்லோரும் பெறுவதில்லை. உண்மையிலேயே மாற்றம் தேவைப்படுபவர்கள் மட்டுமே இந்தச் செய்தியை அடைகிறார்கள். நீங்கள் இதை கேட்டுக் கொண்டிருந்தால் பிரபஞ்சம் உங்களை அழைத்துவிட்டது என்று அர்த்தம். பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்கள் இனி அழத் தேவையில்லை. நீங்கள் இனி மற்றவர்களை நம்பி இருக்க வேண்டியதில்லை. அது உங்களுடன் உள்ளது. பிரபஞ்சம் உங்கள் விதியை மாற்ற வந்துவிட்டது. இப்போது உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பியிருக்கும். இதுவே நேரம், இதுவே தருணம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த நாளிலிருந்து எல்லாம் தொடங்கியது. பிரபஞ்சம் உங்களுடன் இன்னொரு ரகசியத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறது. உங்கள் கனவுகள் ஒருபோதும் சிறியதாக இல்லை. அவை நிறைவேற முடியாது என்று நீங்கள் உணர்ந்தீர்கள். ஒருவேளை அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இல்லை என்று கூட நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், அதிர்ஷ்டம் எப்போதும் உங்களுடன் இருந்தது. அது சரியான நேரத்திற்காக காத்திருந்தது. அந்த சரியான நேரம் இப்போது வந்துவிட்டது. உங்கள் கனவுகளுக்கு நீங்கள் இன்னும் பயப்படுகிறீர்கள் என்றால், பயப்படுவதை நிறுத்துங்கள். ஏனென்றால் உங்கள் ஆசைகள் உயரப் போகின்றன என்று பிரபஞ்சம் கூறுகிறது. உங்கள் வாழ்க்கையில் மூன்று பெரிய மாற்றங்கள் வர உள்ளன. நிதி முன்னேற்றம், புதிய செல்வ ஆதாரங்கள் திடீரென்று திறக்கப்படும். மேம்பட்ட உறவுகள், நீங்கள் விலகி இருந்தவர்கள் உங்களுடன் இணைவார்கள். உள் அமைதி, பல ஆண்டுகளாக நீங்கள் அனுபவிக்காத ஆறுதல் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறும். இந்த வீடியோவை பார்க்கும்போது, நீங்கள் இப்போது அதன் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று பிரபஞ்சம் கூறுகிறது. அதன் அருள் உங்கள் மீது உள்ளது. உங்கள் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் விதி மாறிக்கொண்டே இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்குள் இதன் முதல் அறிகுறியை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் அதை எப்படி பெறுவீர்கள் என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். எனவே கேளுங்கள். வரும் காலத்தில் சில சிறப்பு அறிகுறிகளை காண்பீர்கள். திடீரென்று 44 அல்லது 7 போன்ற நல்ல எண்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்ப்பீர்கள். திடீரென்று ஒரு பழைய நண்பர் அல்லது உறவினர் உங்களை நினைவில் கொள்வார். திடீரென்று வீட்டில் பல ஆண்டுகளாக தடைப்பட்ட ஒன்று நிறைவடையும். இவை அனைத்தும் பிரபஞ்சம் இப்போது உங்களுடன் உள்ளது மற்றும் உங்கள் விதி மாறிவிட்டது என்பதற்கான அறிகுறிகள். இன்று முதல் நீங்கள் மூன்று விஷயங்களை செய்ய வேண்டும். நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு காலையிலும் ஒவ்வொரு இரவும் பிரபஞ்சமே என் விதியை மாற்றியதற்கு நன்றி என்று சொல்லுங்கள்.
நேர்மறையாகச் சிந்தியுங்கள். இப்போது உங்களை அதிர்ஷ்டசாலி என்று கருதுங்கள். குறையில்லை. நம்பிக்கை கொள்ளுங்கள். நீங்கள் சங்கடமாக உணரும் போதெல்லாம், பிரபஞ்சம் என்னுடன் உள்ளது என்று நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் இனி காத்திருக்க வேண்டியதில்லை என்று பிரபஞ்சம் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்கிறது. இந்த வீடியோவை பார்த்த நாள் உங்கள் விதி மாறியது. இப்போது உங்கள் நேரம், உங்கள் சகாப்தம் தொடங்கிவிட்டது. நீங்கள் விரும்பும் எவரும் உங்களிடம் வருவார்கள். நீங்கள் தேடும் செல்வம் உங்களிடமிருந்து வெகு தொலைவில் இல்லை. அவரை நம்பி முன்னேறிச் செல்லுங்கள். உங்கள் விதியை இப்போது யாராலும் தடுக்க முடியாது என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சமிக்ஞை செய்கிறது. நீங்கள் விழித்திருக்கும்போது செய்த அனைத்து நோக்கங்களும், உங்கள் கனவுகளுக்காக நீங்கள் சிந்திய அனைத்து கண்ணீரும், உங்கள் இதயத்திலிருந்து நீங்கள் ஜெபித்த அனைத்து பிரார்த்தனைகளும் இப்போது நிஜமாக வெளிப்பட உள்ளன. இந்தச் செய்தி யாரை சென்றடைகிறதோ, அவர் ஒரு சாதாரண ஆன்மா அல்ல என்று பிரபஞ்சம் கூறுகிறது. நீங்கள் ஒரு சிறப்பு திட்டத்திற்காக பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, கண்டனம் செய்யப்பட்ட ஆன்மாக்களில் ஒருவர். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த அனைத்து துன்பங்களும் வீண் போகவில்லை. ஒவ்வொரு போராட்டமும், ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு வலியும் உங்கள் ஆன்மாவை உருக்கி, வலுப்படுத்தி உள்ளன. இப்போது அதே ஆன்மா, உங்கள் கால்களை அற்புதங்கள் முத்தமிடத் தொடங்கும் உயரத்தை எட்டுகிறது. சரியான நேரம் இன்னும் வராததால் மட்டுமே நீங்கள் இதுவரை அனைத்து தடைகளையும் சந்தித்தீர்கள் என்று பிரபஞ்சம் கூறுகிறது. ஆனால் இப்போது இந்த தருணத்திலிருந்து சரியான நேரம் உங்களுக்காக திறந்துவிட்டது. இந்த வீடியோவை பெற்ற நாளிலிருந்து உங்கள் அதிர்ஷ்டம் மாறிவிட்டது. சமீபத்தில் உங்களைச் சுற்றி சிறிய நேர்மறையான நிகழ்வுகள் நடக்கத் தொடங்கியிருப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். திடீரென்று ஒரு பழைய நண்பரிடமிருந்து ஒரு செய்தியை பெறுவது, ஒரு அடைக்கப்பட்ட கதவு திறப்பது அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உதவி செய்வது போன்றவை. இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்கிறது என்பதற்கான அறிகுறிகள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளதாக பிரபஞ்சம் கூறுகிறது. இப்போது எந்த சக்தியாலும் உங்களை தடுக்க முடியாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை நீங்கள் பெறப்போகிறீர்கள். மிகுதி Abundance, அதாவது மகத்தான செழிப்பு, உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகிறது. உங்கள் பைகள் இனி காலியாக இருக்காது. உங்கள் இதயம் இனி பாரமாக இருக்காது. உங்கள் உறவுகள் இனி உடைக்கப்படாது. நீங்கள் கற்பனை கூட செய்யாத அனைத்தையும் உங்களுக்கு வழங்க வேண்டிய நேரம் இது என்று பிரபஞ்சம் கூறுகிறது. இந்த செய்தியை நீங்கள் கேட்பது தற்செயல் நிகழ்வு அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது முற்றிலும் பிரபஞ்சத்தின் திட்டம். உங்கள் ஆன்மாவுக்கு இந்த செய்தி தேவைப்பட்டது, அதனால்தான் அது உங்கள் முன் தோன்றியுள்ளது. இப்போது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் இலக்கை நோக்கி நேரடியாக அழைத்துச் செல்லும் வாய்ப்புகள் எழும். உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் மக்களை நீங்கள் சந்திப்பீர்கள்.
உங்கள் விதி விரிவடையும் இடங்களுக்கு நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். ஒவ்வொரு கதவும் உங்களுக்காக திறக்கும். ஒவ்வொரு பாதையும் தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு இலக்கும் உங்கள் காலடியில் இருக்கும். உங்களை நீங்களே நம்பி முன்னேறுங்கள். எதுவும் மாற முடியாது என்று நீங்கள் அடிக்கடி நினைத்திருப்பீர்கள். இப்போது அது மாறும். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் தொடர்ந்து நிகழும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களை வெற்றி, செழிப்பு மற்றும் மகிழ்ச்சிக்கு இட்டுச் செல்லும். பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. எதிர்காலத்தில் நம்புவதற்கு கடினமாக இருக்கும் அற்புதமான அனுபவங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். எனவே இன்றிலிருந்து பயம், சந்தேகம் மற்றும் கவலையை விட்டுவிட்டு, பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த ஆசீர்வாதத்தை திறந்த இதயத்துடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், இந்த வீடியோ தற்செயலாக உங்களுக்கு வரவில்லை. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொன் அத்தியாயத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. பிரபஞ்சம், கடவுள் மற்றும் கண்ணுக்குத் தெரியாத சக்திகள் அனைத்தும் ஒன்றிணைந்து உங்களை இந்த தருணத்திற்கு கொண்டு வந்துள்ளன. இதுபோன்ற அழைப்பை யாராவது பெறுவது மிகவும் அரிது. ஆனால் நீங்கள் இப்போது கேட்கிறீர்கள் என்றால், வரும் நாட்களில் சாத்தியமற்றதாகத் தோன்றும் ஆசைகள் நிறைவேறுவதைக் காணும் ஒரு சிலரில் நீங்களும் ஒருவர் என்று அர்த்தம். இந்தச் செய்தியை நழுவ விடாதீர்கள். ஏனென்றால் இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது ஒரு ஆற்றல். உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாற்றக்கூடிய ஒரு அலை. நீங்கள் அதை முழுமையாக கேட்டால், நீங்கள் பல ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருந்த ஒளி உங்கள் பாதையில் பிரகாசிக்கும். ஒருவேளை நீங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறுக்கு வழியில் நிற்கிறீர்கள். குழப்பமாகவோ, சோர்வாகவோ அல்லது இது எவ்வளவு காலம் தொடரும் என்று காத்திருக்கவோ நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இப்போது இந்த தருணத்திலே ஒரு சக்தி, இது இனி போதாது என்று உங்களுக்கு சொல்கிறது. உங்கள் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளாத அறிகுறிகள் உங்களைச் சுற்றித் தோன்றத் தொடங்கியுள்ளன. ஒரு பழைய நினைவு தொடர்ந்து வருகிறது. ஒரு குறிப்பிட்ட பெயர் மீண்டும் மீண்டும் தோன்றுகிறது. அல்லது ஒரு கனவு உங்களை ஆச்சரியப்படுத்துகிறது. இவை அனைத்தும் காரணமின்றி நடக்கவில்லை. பிரபஞ்சம் உங்களை கவனித்ததற்கான சான்று. அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாற்றக்கூடும். எனவே உங்கள் கண்களையும் இதயத்தையும் திறந்து கேளுங்கள். ஏனென்றால் இந்தச் செய்தி உங்களுக்காகவே. இதெல்லாம் எனக்கு தற்செயலாக நடக்கவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி. இது தற்செயல் நிகழ்வு அல்ல. பிரபஞ்சம் உங்களுக்காக உருவாக்கிய திருத்த பயணத் தருணம் இது. நீங்கள் பிறந்த நாளிலிருந்து பிரபஞ்சம் உங்கள் ஒவ்வொரு மூச்சையும், ஒவ்வொரு அடியையும், ஒவ்வொரு எண்ணத்தையும் கண்காணித்து வருகிறது. இன்று நீங்கள் தயாராக இருப்பதை அறிந்திருப்பதால், இந்தச் செய்தியை உங்களுக்கு வழங்க தேர்ந்தெடுத்துள்ளது. உங்கள் வாழ்க்கையை மாறுவது மட்டுமல்லாமல், அமைதியாக காத்திருக்கும் உங்களுக்குள் செயலற்ற சக்தியை எழுப்பும் ஒரு மாற்றத்திற்கு நீங்கள் தயாராக உள்ளீர்கள்.
பிரபஞ்சம் இன்று இதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறது. அற்புதங்கள் விதிக்கப்பட்டவர் நீங்கள். உங்கள் கடின உழைப்பு எப்போது பலன் அளிக்கும் என்று நீங்கள் எத்தனை முறை யோசித்திருக்கிறீர்கள்? நீங்கள் ஏன் இவ்வளவு ஜெபிக்கிறீர்கள்? ஆனால் எல்லாம் நின்றுவிட்டதாகத் தெரிகிறது. ஆனால் உங்கள் வழியில் வரும் எந்த தாமதங்களும் உங்களை தடுக்க அல்ல, உங்களை பலப்படுத்தவும் தயார்படுத்தவும் என்று உங்களுக்கு தெரியாது. ஒரு அம்பு வெகுதூரம் பயணிக்க வேண்டி இருக்கும்போது, அது அவ்வளவு பின்வாங்குகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை அந்த அம்பு போன்றது. இப்போது அதை விடுவிப்பதற்கான தருணம் வந்துவிட்டது. இன்றைய செய்தி உங்கள் இதயத்தில் ஆழமாகச் சென்று, நீங்கள் தனியாக இல்லை என்பதை உங்களுக்கு உணர்த்தும். உங்கள் கனவுகளின் பாரத்தை தாங்கும் கண்ணுக்குத் தெரியாத கைகள் உங்களுடன் உள்ளன. கண்ணீரில் நீங்கள் ஜெபித்த பிரார்த்தனைகள் உங்களுடன் உள்ளன. திறக்கவிருக்கும் கண்ணுக்குத் தெரியாத கதவுகள் உங்களுடன் உள்ளன. நீங்கள் எதை இழந்தாலும், அதை இழந்துவிட்டீர்கள் என்று பிரபஞ்சம் கூறுகிறது. இதனால் உண்மையிலேயே உங்களுடையதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் இழந்த மக்களைப் பற்றி, நீங்கள் தவறவிட்ட வாய்ப்புகளைப் பற்றி சிந்தியுங்கள். உங்களிடம் அவர்கள் இருந்திருந்தால், நீங்கள் இன்று இங்கே இருக்க வாய்ப்பில்லை. இந்த நேரத்தில் நீங்கள் இருக்கும் நபராக இருக்க மாட்டீர்கள். இப்போது சிறிய கனவுகளுக்கு உங்களை மட்டுப்படுத்துவதை நிறுத்த வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் மாபெரும் செல்வம் உங்களுக்காக விதிக்கப்பட்டுள்ளது. அற்புதமான இந்தச் செய்தியை நீங்கள் கேட்டீர்கள். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். இந்த ஆற்றல் உங்களுக்கு உண்மையென பட்டால் லைக் செய்யுங்கள். உங்களைப் போலவே மற்றவர்களும் இந்தச் செய்தியை பெற வேண்டுமெனில் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பிரபஞ்சத்தின் அழைப்புகளை தவறவிடாமல் இருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் உண்மையிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதை பிரபஞ்சம் அறிந்து கொள்ள மறக்காமல் கீழே நன்றி பிரபஞ்சமே என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் விதி சிறப்பாக மாறட்டும்.